உலகத் தமிழர்களின் உயிர் நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மாகாண சபை தேர்தலை விரைவில் நடத்துமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தும் சுமந்திரன். தமிழர் பகுதியில் வாள்வெட்டு தாக்குதல், குடும்பஸ்தர் கொலை, ஐவர் கைது. ஜனாதிபதி அனுரவின் வெளிநாட்டு பயணம் குறித்து வெளியான முக்கிய தகவல். சாரதிகளுக்கு மதுபானத்தை கொடுத்து சூட்சுமமாக இடம்பெற்ற சம்பவங்கள் அம்பலம். வெளிநாட்டில் வசமாக சிக்கிய யாழில் ஆவா குழு தலைவராக இருந்த தமிழர். நாட்டிலிருந்து தப்பியோடிய ஜனாதிபதி. வெளியான பரபரப்பு தகவல்.
இனி விரிவான செய்திகள்.
அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை கால தாமதமின்றி நடத்த வேண்டும் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.பி. சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இதற்கு அடுத்த வருட இறுதி வரை காத்திருக்காமல் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நிறைவடைந்த பின் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறினார். புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு முன்னதாக மாகாண சபைகளை முழு அதிகாரத்துடன் இயங்க செய்வது முக்கியமானதாகும் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மாகாண சபை முறைமையை நீக்குவதற்கு எந்த ஒரு தீர்மானத்தையும் தற்போது வரை அரசாங்கம் எடுக்கவில்லை என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நளிந்த ஜயதிஸ்ஸ கடந்த வாரம் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் குறிப்பிட்டார். புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வருவதற்கு 3 வருடங்கள் வரை செல்லும் என்றும் அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவம் தொடர்பில் ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் இன்றைய தினம் தெரிவித்தனர். சேமமடு இளமருதங்குளம் பகுதியில் கடந்த 1ஆம் தேதி இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் நாவற்குளம் பகுதியைச் சேர்ந்த 46 வயதான செல்வ நிரோயன் என்ற குடும்பஸ்தர் உயிரிழந்தார். இந்த நிலையில் இந்த சம்பவம் குறித்து விசாரணைகளை முன்னெடுத்த ஓமந்தை போலீசார் வாள்வெட்டில் ஈடுபட்டவர்கள் பயணித்த வாகன சாரதியை அன்றைய தினமே கைது செய்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரும் ஓமந்தை குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரும் விசாரணைகளை மேற்கொண்டு வந்ததுடன் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய 5 பேரை கைது செய்ததாக தெரிவித்தனர். வவுனியா, உக்குளாங்குளம், கூமாங்குளம், வேலங்குளம் ஆகிய பகுதிகளை சேர்ந்த 5 இளைஞர்களை கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவர்கள் நீதிமன்றில் முற்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது இந்திய விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் தமது புதிய அரசாங்கத்தின் கொள்கைகளை பகிர்ந்து கொள்ள உள்ளார். அதன் பின்னர் அடுத்த மாத ஆரம்பத்தில் அவர் சீனாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதன்போது முதலீடுகளை ஈர்த்தல், இடைநிறுத்தப்பட்ட திட்டங்கள் மற்றும் கடன் மறுசீரமைப்பு என்பவற்றில் கவனம் செலுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதுடெல்லியில் இரண்டு நாடுகளுக்கும் இடையே கையெழுத்திடப்படும் என்று எதிர்பார்க்கப்படும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் குறித்து இந்திய அதிகாரிகளுடன் கலந்துரையாடல் நடந்து வருவதாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். குறிப்பாக மின்சாரத்துறையில் இந்திய முதலீட்டு திட்டங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் இந்திய விஜயம் டிசம்பர் 16 திங்கட்கிழமை திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது.
ஜனாதிபதியுடன் செல்ல உள்ள தூதுக்குழுவை அரசாங்கம் தற்போது தயார் செய்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. முச்சக்கர வண்டி சாரதிகளை அச்சுறுத்தி தங்க நகை மற்றும் பணம் என்பவற்றை கொள்ளையிட்டு வந்ததாக கூறப்படும் 4 சந்தேக நபர்கள் மேல்மாகாணத்திற்கு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாட்டின் பல பகுதிகளில் முச்சக்கர வண்டிகளை வாடகைக்கு அமர்த்தி செல்லும் போர்வையில் அதன் சாரதிகளுக்கு ஒரு வகை போதைப் பொருளை வழங்கி மயக்கமடைய செய்து அவர்களிடம் தங்க நகை மற்றும் பணம் என்பவற்றை குறித்த நபர்கள் கொள்ளையிட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. நுகேகொடை பகுதியில் பதிவான இவ்வாறான சம்பவம் ஒன்று தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய கொழும்பு கோட்டை பகுதியில் வைத்து குறித்த நால்வரும் கைதாகியுள்ளனர். கைதானவர்கள் 43 முதல் 49 வயதிற்கு இடைப்பட்ட காலி, பதுளை மற்றும் மருதானை உள்ளிட்ட பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் என்று தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்களிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய மகரகம, அதுருகிரிய, வெலிகம, நாவலப்பிட்டி மற்றும் நானுஓயா உள்ளிட்ட பகுதிகளில் இதேபோன்று கொள்ளைச் சம்பவங்களில் ஈடுபட்டமை தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்களால் கொள்ளையிடப்பட்ட தங்க நகைகளின் ஒரு பகுதி உரிக்கப்பட்ட நிலையில் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண பகுதியில் செயற்பட்டு வந்த ஆவா குழுவின் தலைவர் என கூறப்படும் இலங்கையர் ஒருவர் கனடாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்படி அஜந்தன் சுப்பிரமணியன் என அழைக்கப்படும் பிரசன்ன நல்லலிங்கம் என்ற 32 வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக கனடிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவர் கடந்த 2022ஆம் ஆண்டு பிரான்சில் இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடர்பாக தேடப்பட்டு வந்த இவர் இலங்கையிலும் பல கொலைகளுடன் தொடர்புடையவர் என்று கூறப்பட்டுள்ளது. இதனை அடுத்து சந்தேக நபரை கைது செய்ய இலங்கையின் பாதுகாப்பு படையினர் சர்வதேச பிடியாணை பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் 2021ஆம் ஆண்டிற்கு பின்னர் இலங்கையிலிருந்து தப்பிச் சென்ற இவர் அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளில் இருந்து கனடாவிற்கு வந்தபோது கனடிய பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான குறித்த இலங்கையர் மேலதிக விசாரணைகளுக்காக பிரான்ஸ் பாதுகாப்பு படையினரிடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக கனடிய பாதுகாப்பு தரப்பினர் அறிவித்துள்ளனர். சிரிய ஜனாதிபதி பஷர் அல் அசாத் நாட்டிலிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சிரிய கிளர்ச்சியாளர்கள் தலைநகர் டமஸ்காசுக்கு நுழைந்ததை அடுத்து ஜனாதிபதி நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2 வாரங்களாக கிளர்ச்சியாளர்கள் ஜனாதிபதிக்கு எதிராக எதிர்ப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அவர்களின் தாக்குதல்களை அடுத்து சிரிய ராணுவம் பின்வாங்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மாகாண சபை தேர்தலை விரைவில் நடத்துமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தும் சுமந்திரன். தமிழர் பகுதியில் வாள்வெட்டு தாக்குதல், குடும்பஸ்தர் கொலை, ஐவர் கைது. ஜனாதிபதி அனுரவின் வெளிநாட்டு பயணம் குறித்து வெளியான முக்கிய தகவல். சாரதிகளுக்கு மதுபானத்தை கொடுத்து சூட்சுமமாக இடம்பெற்ற சம்பவங்கள் அம்பலம். வெளிநாட்டில் வசமாக சிக்கிய யாழில் ஆவா குழு தலைவராக இருந்த தமிழர். நாட்டிலிருந்து தப்பியோடிய ஜனாதிபதி, வெளியான பரபரப்பு தகவல். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர் நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.